சமீபத்தில் இந்து முன்னணி வந்து மதுரையில் வந்து முருகனுக்கு வந்து மாநாடு நடத்தினாங்க. அதை பற்றி கடுமையான வாதங்கள் வந்து நடந்துகிட்ருக்குது. அதில் அதிமுக நடந்து கொண்ட விதம் பல பிரச்சனைகள் வந்து அதில் பேசப்படுது. அது தமிழ் கடவுள் அது அதுன்ட்டு நிறைய விஷயங்கள் வந்து இது பண்ணப்படுது. அப்புறம் இந்து கடவுள் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கு எதிராக தமிழ் கடவுள்ன்ற வாதங்கள்லாம் நடக்குது. உண்மையிலே என்ன முருகன்றது யார் அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். முருகன்றது பல மாற்றங்களை வந்து அடைந்துக்கிறார். இந்த சமூகம் எப்படி மாற்றம் அடைஞ்சுதோ, இந்த மக்கள் எப்படி மாறினாங்களோ அப்படிலாம் முருகனையும் மாற்றி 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 எடுத்துன்னு வந்துருக்கிறாங்க. முதல்ல முருகன் யார்? முருகன்னா முதல்ல வேலன். அவன் பேர் வந்து வேலன். தொல்காப்பியத்தில் குறிப்பிடுறது வேலன். நமக்கு முதல்ல வந்து தாய் வழி சமூகமாக இருக்கும்போது நம்முடைய கடவுளாக வந்து இருந்து கொற்றவை. இன்றைக்கி அம்மன் சொல்லிட்டு பல பேர்களில் வந்து பல அம்மனுங்களாக வந்து கொண்டாடுறோம். அதுதான் கொற்றவை தான் நம்மளுடைய முதல் கடவுள். உலகத்தில் எல்லாருக்கும் அதுதான். உலகத்தில் உள்ள அனைத்து சமூகங்களுக்கும் முதல் வந்து தாய் தான் வந்து கடவுள். தாய் கடவுள் தான் ஃபஸ்ட்டு கடவுள். அப்படி நமக்கும் வந்து கொற்றவை தான் கடவுள். கொற்றவைக்கு பூசாரியாக இருந்தவன் தான் வேலை. கொற்றவைக்கு பூசாரியாக இருந்தவன் தான் வேலை. இதை பற்றிய ஒரு ஆய்வை பே மாதையன் அப்படின்ற பேராசிரியர் ஒரு தனி நூலை எழுதியிருக்கார். அதை வந்து கொஞ்சம் படிங்க. அந்த தொல்காப்பியத்தில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விஷயங்களையும் அதிலிருந்தே வந்து அவர் வந்து ஆய்வு பண்ணி சொல்கிறார். நான் வந்து போகிற சப்ஜெக்டு வேறு. என்ன விஷயம்னா, இது போல் கதைகள் வந்து இது போல் பாத்திரங்கள் உலகத்தில் எல்லா இடத்துலையும் கிரேக்கில் கூட இருக்குது. தாய் வழி சமூகத்திலேருந்து தந்தை வழி சமூகம் மாறுதுன்றது ஒரு முக்கியமான கட்டம் வரலாற்றில். அந்த கட்டம் தான் நம்ம இது தென்னிந்தியாவில் தமிழகத்தில் எல்லா இடத்துலையும் நடந்தது. அப்படி நடந்த மாற்றம் தான் வேலன் வந்து தனி கடவுளாக முதன்மை கடவுளாக மாறும். அது வந்து ஒரு ஆணாதிக்க சமூகமாக, ஆணாதிக்கத்துக்கிட்டே, அதாவது தந்தை வழி சமூகத்துக்கிட்ட, தந்தை வழிக்கிட்ட எல்லாமே போகுது. அதிகாரம் உடைமைகள் தந்தை வழிகிட்ட வந்து மாற்றப்படுறது தான் முருகன் வந்து கடவுளாக தனி கடவுளாக மாற்றப்படுறது. அது குறிஞ்சி சமூகத்திலே வந்து வந்துடுது. குறிஞ்சி சமூகம்னா அது வந்து வேட்டை சமூகம். அந்த வேட்டை சமூகத்திலே வந்து வந்துடுது. வேட்டை சமூகத்திலே வர்க்க மாற்றங்கள் ஏற்பட்டு ஒரு சிறிய அளவு வர்க்க மாற்றம், அதெல்லாம் பெரிய இது கிடையாது, ஏற்பட்டு அதில் ஆண்களுடைய ஆதிக்கம், அதாவது தந்தை வழி ஆதிக்கமாக அது மாற்றப்படும். தந்தை வழி சமூகமாக மாற்றப்படும் போது வேலன் வந்து கடவுளாக மலைகள் தோறும் வந்து உருவாகிறான். பின்னர் உருவாகிற கடவுள் தான் அதுக்கப்புறம் இடையர், அதாவது மேய்ச்சல் சமூகம் வருது. மேய்ச்சல் சமூகத்தில் வந்து வரக்கூடிய இதுதான் வந்து நம்ம கண்ணன், மால், திருமால், மாலியம்னு சொல்லுவோம்ல, அது இங்கே சொல்கிற அந்த கிருஷ்ணர், அது எல்லாம் ஒரே மாதிரி இருக்கும். இவங்க ஈஸியாக இணைக்கிறானுங்க பார்ப்பனர்கள். பின்னாடி பிராமணியை வந்து அதை வந்து இணைக்குது, அது வேறு. அதுக்கடுத்து அப்புறம் நெய்தல் வந்து அது எப்போ தனியான ஒன்று, அது வந்து தனியாக வந்து உருவான இது. இது வந்து கடைசியாக உருவாவது தான் விவசாயம். அதாவது நில உடைமை சார்ந்து நிலத்தின் மீதான அதிகாரம் இதெல்லாம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு அதிகாரமாக மாறும்போது தான் அது வந்து சிவன்கிட்ட வருது. அந்த இடத்துல தான் விவசாயம் மேலோங்கும் போது தான் சில பாதிப்புகள் வந்து புத்தர்கள், சமணர்கள் இவர்களுடைய பாதிப்புகள் இதுலேருந்தெல்லாம் வந்து சிவம் என்ற சிவனை வணங்கக்கூடிய வழிபாட்டுத்தன்மை சைவம் என்பதாக வந்து மாறும். அது இல்லாமல் அசோகரும் அங்கே வந்து மிகப்பெரிய இதை வந்து கொண்டு வரார், சட்டங்களை கொண்டு வரார். எந்த மீனை கூட உணவு உண்ணக்கூடாதுன்றார், மீனவர்களே விவசாயம் செய்யணும்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறார். அப்போ அந்த கட்டத்தில் வந்து அது வந்து உருவாகக்கூடிய தன்மை தான் வந்து சிவம் வந்து சைவமாக மாறுது. அப்பயே கொஞ்சம் நகரம் சார்ந்த இது வந்து வர ஆரம்பிச்சிடும், நகரம் சார்ந்த இது வந்து. அப்போது இந்த முருக வழிபாடு, மாலியம் கண்ண வழிபாடு, சிவ வழிபாடு, இந்த வழிபாடுகள் நகரங்களை நோக்கி வரும்போது அவங்க வந்து கடவுள்களாக வந்து மாற்றப்படுறாங்க. நகரங்களை நோக்கி வரும்போது தான் கடவுள்களாக வந்து மாற்றப்படுறாங்க. அப்போ கடவுள் அது வரைக்கும் வழிபாடு தான். கொற்றை விண்ணி கூட அம்மன் வழிபாடு, அம்மன் வழிபாடு கடவுளாக மாறுறதெல்லாம் ரொம்ப பின்னாடி, ரொம்ப பின்னாடி நகரங்களில் மிகப்பெரிய கோயில்கள் உருவாக்கப்படுது. உருவாக்கப்பட்ட பிறகு அது வந்து இதுவாகும். அப்போது இது பின்னாடி என்னவா மாற்றப்படுதுன்னு சொன்னால், அப்போ முருகன் வந்து முக்கியமான கடவுளாக, முருகன் வந்து இவங்களுக்கு முன்னாடியே உருவான கடவுளாக இருக்கிறதுனால, மால் சிவனுக்கு முன்னாடி உருவாக்கப்பட்ட கடவுளாக இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சைவத்தோடு அதை இணைக்கிறாங்க.
பின்னாடி பிராமணர்கள் வந்தோன்னா அது முழுக்க வைணவம் இது எல்லாத்தையும் ரெண்டுத்தையும் இணைச்சி ரெண்டுத்துக்குமான ஒரு இதுவாக மாற்றி அந்த கார்த்திகேயன் அது இதுன்னு சொல்லிட்டு கந்த புராணம் அது இதெல்லாம் கொண்டு வந்து பிராமணர்கள் வந்து அதை வந்து வேறு ஒன்றா மாற்றுறாங்க. ஒரு நகரம் சார்ந்த ஒரு மதமான மதத்தை சார்ந்த கடவுளாக மாற்றுறாங்க. அதான் வந்து அதில் வந்து நம்ம பார்க்க வேண்டிய விஷயம். அதனுடைய நீட்சி தான் அதெல்லாம் வந்து ஒரு 14ஆம் நூற்றாண்டு 15ஆம் 14ஆம் நூற்றாண்டில் நடக்கிற விஷயங்கள் தான் அதெல்லாம். 14, 15 நடக்கிற விஷயங்கள் தான். இதனுடைய நீட்சி தான் இன்றைக்கி வந்து இவங்க வந்து அதுக்கான முயற்சிகள் செய்கிறாங்க. ஆனால் மக்கள்கிட்ட இந்த தன்மைகள் 30-40 வருஷத்தில் தான் மாறி, இந்த தலைமுறைகள் மாறி அவங்க தான் வந்து இதுவாக இருக்கிறாங்க. இப்போ எங்களை தலைமுறையில் ஓரளவு எங்களுக்கு தெரியும். ஆனால் எங்களுக்கு முன்னாடி இந்த தலைமுறை தெளிவாகவே தெரியும். அது முன்னாடி இந்த தலைமைகள் அந்த அவங்க தலைமுறைகள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பதிவுகளே அப்படி தான் இருக்கும். அந்த சைவம் வைணவம் இப்படி தான் அந்த பதிவுகள் இருக்கும். முருக வழிபாடு, சிறு தெய்வம், அந்த குலதெய்வம், இதெல்லாம் தான் வந்து பத்திரங்கள் இதெல்லாம் இருக்கும். இன்னொன்று, திருமணங்கள் கூட பண்ண மாட்டாங்க. திருமணங்கள் கூட பண்ண மாட்டாங்க. இவங்களுக்குள்ள சைவம் வைணவம் இது இவங்க சொல்கிறாங்களே இப்போ அது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அப்போ இந்த வெறும் சாதி மட்டும் இல்லை, இந்த வழிபாட்டு விஷயம் கூட முக்கியமாக இருந்தது. எந்த அளவுக்கு இருந்ததுன்னா, உதாரணத்துக்கு இப்போவே சொல்கிறேன், நான் ஒரு 20 வருஷம் 25 வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் ஒரு பகுதியில், ஒரு தலித்து கிராமம் அது. அந்த பகுதியில் ஒரு வகுப்புக்காக நாங்கள் போயிடுறோம். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 வாரமோ இல்லை வந்து ஒரு மாதமோ நாங்கள் அங்கே இல்லை, அந்த பகுதியில் இல்லை. ஒரு வகுப்பை ஒட்டி நாங்கள் வேறு பகுதிகளுக்கு போயிடுறோம். போயிட்டு வரோம், வரத்துக்கு நடுவுலேயே சொல்லிடுறாங்க, தோழர் அந்த கிராமத்தில் வந்து கலவரம், போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், சரின்னு சொல்லிட்டு அதுக்கான ஆட்கள் அவங்களெல்லாம் பிடிச்சி தொடர்புள்ளதெல்லாம் எடுக்குது அப்படின்னா கஷ்டம் இல்லையா, எடுத்து விவாதிச்சா என்ன விஷயம்னா, அது தலித் கிராமம், அவங்க ஒரே சாதியை சேர்ந்தவங்க தான். ஆனால் ஒரு காதல் நடக்குது, காதல் நடந்து பொண்ணு பையனும் போகிறாங்க, அதில் கலவரங்கள், ரெண்டு குரூப்பாக கலவரம். என்னென்னு பார்த்தா குடும்ப சண்டையானா இல்லை, கோத்திர சண்டை, சைவ கோத்திரம் வைணவ கோத்திரம்.
இந்த சைவ கோத்திரம் வைணவ கோத்திரம்னு சொல்லி திருமணம் பண்ணி கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ரெண்டு குழுவாக மாறி சைவ கோத்திரம் வைணவ கோத்திரமும் இந்த ரெண்டு சேர்ந்த தலைக்கட்டுகள் வந்து முழுக்க அந்த கலவரமாக மாறுது. ஒரு கிராமத்துக்குள்ளேயே கலவரமாக மாறுது, ஒரு சாதிக்குள்ளேயே ஒரு கிராமத்துக்குள்ளேயே கலவரமாக மாறுது. இப்படி ஆழமாக ஒரு ரூட்டு இருந்த சமூகம் தான் நம்ம தமிழ் சமூகம். அதை தான் வந்து இந்த 25 வருடங்களாக, இந்த 30 90களுக்கு பிறகு இந்த 30 வருடங்களாக ஒரு 30 அப்படியே படிப்படியாக இவங்க எல்லாவற்றையும் ஒன்றாக இணைக்கிறதுக்கான முயற்சிகள் இந்தியா முழுக்க இவங்க மேற்கொள்கிறாங்க. அப்படி மேற்கொள்கிறது தான் இங்கே தமிழ்நாட்டிலையும் அப்படி மேற்கொள்கிறது தான். உண்மையிலே முருகன் என்பது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் உலக இந்தியாவிலேயே இந்துன்னு ஒன்று, இந்து என்பது பிரிட்டிஷால் உருவாக்கப்பட்டது. நவீன பிராமணியர் நாங்கள் 3 கூறுகள் சொல்கிறோம். ஒன்று இந்து, இந்தி, இந்தியா. இந்த மூன்றுமே பிரிட்டிஷால் உருவாக்கப்பட்டது. இந்துன்றது அவன் வந்து அட்டை ரிஜிஸ்டருக்காக கிறிஸ்தவர் முஸ்லீம் இல்லாதவங்களாம் இந்துன்னு பதிவு பண்ணான். கில்கிரைஸ்ட்ன்றவன் தான் வந்து இந்துஸ்தானியில் இருக்கிற இதெல்லாம் எடுத்து நீக்கிட்டு கரிபோலியில் இருக்கிற சில சொற்களையும் சேர்த்து சமஸ்கிருதத்தையும் சேர்த்து இந்தியை உருவாக்குறான். அவன் தான் இந்தி டிக்ஷனரியே உருவாக்குறான். உருவாக்குறது அவன் தான். பத்திரிக்கை, இந்த டிக்ஷனரி எல்லாமே கில்கிரைஸ்ட்ன்ற ஒரு பிரிட்டிஷ்காரன் தான். இந்தியான்ற பேர் அவங்க தான் வச்சாங்க. நல்லாவே தெரியும் உங்களுக்கு, கிழக்கிந்திய கம்பெனி அந்த இதெல்லாம் உருவாக்கப்படுறதே வந்து பிரிட்டிஷால் தான், இப்போ தான். அப்போ அதுக்கு முன்னாடி அதெல்லாம் வந்து எதுவுமே கிடையவே கிடையாது. அதனுடைய இது தான் சொல்கிறேன் நான். நடைமுறையில் இவ்வளோ காலங்கள் வந்து இருக்குது. சில பத்தாண்டுகள் வரை இதெல்லாம் இருந்தது. இன்னும் கூட சிறுதெய்வ வழிபாடுகள் வந்து இன்னும் ரொம்ப காங்கிரீட்டாக பாதிக்காமல் இருக்குது. அதுக்கான முயற்சிகள் கடுமையாக எடுத்துகிட்டு வந்து இருக்கிறாங்க. அப்போது இன்றைக்கு கூட தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் முதன்மையாக சிறுதெய்வ வழிபாடு தான். அதாவது குலதெய்வம் சிறுதெய்வ வழிபாடுகள் தான் முதன்மையானது. அதிகப்படியான மக்கள் இருக்கிறாங்க. இந்த மதம் சொல்லக்கூடியதெல்லாம் நகரம் சார்ந்தது தான், நகரம் சார்ந்து தான் வருது. அது கிராமங்களில் கல்வி வளரும்போது அந்த இந்துன்ற பதிவு பண்ணுறதுனால அது வந்து நிறைய சிக்கல்களை இந்த 20-25 வருஷங்களில் ஏற்படுத்தியிருக்கு. அப்போ இங்கே என்ன, முதல்ல சிறுதெய்வ வழிபாடு, அடுத்தது அம்மன் வழிபாடு, அடுத்தது முருக வழிபாடு. மதம்னு சொல்லும்போது சைவமும் வைணவமும் தான். மற்றபடி அதெல்லாம் உருவாகிறதுக்கு முன்னாடியே இங்கே வந்த புத்தம், சமணம், ஆசிவிகம் இதெல்லாம் முன்னாடி இருந்த மதங்கள். அது அப்போ வந்து மதங்கள் உருவாகக்கூடிய தன்மைகள் ஒன்றி தமிழ்நாட்டில் அப்போ கிடையாது. ஆனால் இங்கே நகரங்கள் உருவாகும் போது வடக்கிலிருந்து இவெல்லாம் வந்து இங்கே வந்து நகரத்தோடு சேர்ந்து உருவாக்கத்துக்கான அரசுகளோடு இணைந்து நகரங்கள் உருவாக்கத்தோடு இணைஞ்சு செயல்பட்டன. புத்த மதம், சமண மதம், ஆசிரியெல்லாம் இணைஞ்சு செயல்பட்டன. அப்படி தான். ஆனால் இங்கே உருவான மதம் அப்படின்னு சொல்லும்போது சைவமும் வைணவமும் வழிபாடாக இருந்து அது நகரம் சார்ந்த அதிகார வர்க்கத்தோடு இணைஞ்சு அவை வந்து மதங்களாக மாறினது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும்.
அது கொஞ்சம் டைம் எடுக்கும் போல இருக்கு முருகன்.
அப்போ முருகன் என்பது
ஒரு வாரம் ஆகுன்றானுங்க.
சைவமும் கிடையாது, இந்தும் கிடையாது.
இல்லை இல்லை, ஒன்றும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன் அவன். ஒரு வாரம் ஆகும், நிறையா வசூல்.
முருக வழிபாடு என்பது தனியானது. அதுதான் நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டியது.